வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னோட சேனலில் பார்க்க போகிற வீடியோ வந்து மோகன் வீட்டு மாட்டுப் பொங்கல். அங்கே தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டை பொருவாய் கிராமத்தில் மோகன் இருக்கிறாரு. அப்போ அந்த கிராமத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். மோகன் வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே தான் இன்றைக்கு நாங்கள் மாட்டுப் பொங்கல் சிறப்பாக நாங்கள் அங்கே அவைகளோட சேர்ந்து பொங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த அவரை வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். உள்ளாடி வரணும். அவர் கிட்டத்தட்ட 35-36 கிலோமீட்டர் வரணும் அவர்கிட்ட வீட்டுக்கு. எங்கள் இடத்து திருச்சியிலேருந்து. நல்ல அழகான ஒரு பிரதேசம், நல்ல இயற்கையான ஒரு இடம், நல்ல சந்தோஷமாக. நான் ஏற்கனவே நிறைய வாட்டி வந்து போயிருக்கிறேன். இப்போ தான் என்னோடய ஃபேமிலியை கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறேன் நான் காரில். எல்லாம் பொங்கியாச்சு. வெண்பொங்கல், சாம்பார், சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம், தயிர், வாழை எல்லாமே கரும்புகள், பழங்கள் வெட்டி வச்சிருக்குது. இப்போ பூசை நடக்க போகுது.
மாலையை கட்டுங்கப்பா. எங்கே மாலையை கண்ணால காணு.
இந்த சோபா செட்டில் நல்லா மாடுகள் எல்லாமே குளிச்ச வாத்தாக்களுக்கு மாலையெல்லாம் கட்டி இப்போ அந்த பதிவு தான் இப்போ தான் பண்ணப்படுது பாருங்கள். எல்லாமே பூசை வச்சுட்டு மாட்டுகளுக்கு எல்லாத்துக்குமே தீபாரணை காட்டப்படுது. காட்டிட்டு
கேளுங்க, கேட்டு
எல்லா பசு மாடுகளுக்கும் மாலை கட்டி அவைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம்.
லிச்சா தொட்டு கும்பிடுங்க.
அழகாக இருக்குது இது பார்க்க, இடத்தை பார்க்கவே எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நிற்க நிற்க நல்ல ஒரு காற்று, வெக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பாருங்கள் செட்டை அவைகளுக்கென்று அமைத்திருக்குது செட்டு, தண்ணி குடிக்கிறதுக்கு இடங்கள் நல்ல வசதியாக அவர் பசு மாடுகளுக்கு வந்து அவர் வசதியாக பண்ணியிருக்கிறாரு. என்ன முடியுமோ அதை பண்ணி அவர் பண்ணிகிட்ருக்கிறாரு. நல்லா இருக்குது. ஓகே நண்பர்களே, வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை. வீடியோ முழுசாக பாருங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், கிளிக் பண்ணி வீடியோ வந்து ஓட விட்டு கிளிக் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சும்மா சுற்றி விட்டாலே ஓகே.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நீங்க தானே நல்ல பிள்ளைகள், பேசாம ஒரு தடவை போய் கண்டுக்காம இருந்தீங்க. என்ன செடி?
இருக்கும். பொங்கல் வருமா?
போலாம்.
சும்மா சும்மா கொம்பு கொம்புக்கு தான். இவன் நான் தான், நான் தான். ஓகே, வேற யாரும் சரிதானே?
ஓகே, வாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வாங்க வாங்க. எல்லாரும் பண்ணிடு.
ஒரு வாரம், ஒரு வாரம்.
இல்லை இல்லை, அக்கா போடுறோம்.
சாப்பாடு.
பிரவீனா, தண்ணி எடுத்து போங்க, போய் தண்ணி எடுத்து வாங்க. தண்ணி அந்த பேப்பர் கப்பே எடுத்து போங்க. சின்ன பிள்ளைங்க போனேன்.
இவைய ரெண்டு பேரும் அமைதியாக இருக்காங்க என்ன?
ஒழும்பு மூணு மூணு நாலுமே ஒழும்பாது. இதுவும் நல்லா அமைதிதான். ஆனால் ஆட்கள் வெளியோட நல்லா பழகும். ஆட்கள் வந்தால் கொஞ்சம் என்னடி கூப்பிடு பால் காட்டி.
இது நான் சாப்பிடுங்க.